பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த ஃபீல்டு இந்த மலையில் எதுக்காக நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது இப்போ இருக்கிற கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பனி, மழை, வெயில் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ மாறி மாறி வர்றதுனால உங்களுக்கு இந்த தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா இலை கருகல் பிரச்சனை வரும், பூ உதிர்ற பிரச்சனை வரும், அதாவது வேர் பிரச்சனைகள் அதிகம் வரும். ஸோ இந்த மாதிரி கால சூழ்நிலை மாற்றத்தினால வர்ற பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம பாக்டீரியாஸ் நுண்ணுயிரியல் தெளிப்பான்களை தெளிக்கிறப்போ அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் ஆயிரும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறோம். இப்போ இந்த செடி பாருங்கள், போன வாரம் வர்றப்போ இந்த இலை பழுப்பு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த இதில் மேலே இலை பாருங்கள், இந்த இலை பழுப்பு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இந்த இலை பழுப்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னோடனே இப்போ இதுக்கு என்ன கொடுத்தோம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, வேர் பகுதியில் வந்து ட்ரைகோடர்மா வெரிடியும் ஸ்டெப்டோமைசிஸும் கீழே கொடுத்து மேலே ஸ்ப்ரே வந்து சூடோமோனாஸும் லீஃப் கார்டு, அதாவது லிச்சினோ ஃபார்மசி, ஸோ அது ரெண்டையும் ஸ்ப்ரே பண்ணுறப்போ அந்த இலை கருகல் பிரச்சனை வந்து அப்படியே ஸ்டாப் ஆச்சு. வேர் தண்டு பகுதியில் வந்து லேசாக அழுகல், ராட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த அழுகல் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அதுவும் அப்படியே அரெஸ்டாக இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்து வர்ற தளவு பாருங்கள், தளவு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது தெரியுதுங்களா? பயோவில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் டெய்லி ஒவ்வொரு ஃபீல்டும் பார்த்து பார்த்து எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பூச்சி மருந்து வந்து நீங்கள் பயோலேயே கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் பயோலேயே பூச்சிக்கு அடித்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிற செடிக்கு தான். ஸோ நீங்கள் பூச்சி ஸ்டேஜ்லேயே வண்டு ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் ஆகிட்டா புழு வராது. ஸோ இதுக்கு நாங்கள் கொடுத்த ஸ்ப்ரே வந்து பூச்சிக்கு என்ன கொடுத்தோம்னா வெட்டிசை இலக்கானி மெட்டாரைசின் தான் கொடுத்தோம். ஸோ அதுலேயே வந்து கண்ட்ரோல் இருக்குது. இவரோட கத்திரி தோட்டம் இருக்குது. அந்த கத்திரி தோட்டத்துக்கு குருத்து புழுவுக்கு வந்து பிடி பெசிலிஸ் துருஞ்சான்சிஸும் மெட்டாரைசியம் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். பெசிலிஸ் துருஞ்சான்சிஸும் பெவேரியா பெசியானா ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். அதுலேயே புழு கண்ட்ரோல் ஆயிடுச்சு, குருத்து புழு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. எல்லோரும் இந்த ஃபீல்டு ஓவராலாக பாருங்கள். ஓகே, இந்த ஏரியாவில் நீங்கள் ஒட்டன்சத்திர ஏரியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், இலைக்கருகள் வந்துருச்சுன்னு நிறைய பிரச்சனை. ஆனால் இதில் லாஸ்ட்டாக கொடுத்த ஸ்ப்ரேயில் வந்து எவ்வளோ கண்ட்ரோல் ஆகிருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதுன்னா வாட்ஸ்அப் எண் 9500401528, 9500401528 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பயோ பொருள் எங்ககிட்ட மட்டும்தான் இல்லை, எல்லா பக்கம் கிடைக்கும். உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எது எந்த ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணணும்னு சந்தேகமாக இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள், சொல்லித்தர்றோம். உங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்களே உங்களுக்கு டெலிவரி பண்ணி தர்றோம் தமிழ்நாடு ஃபுல்லாக.